பரிசுத்த தேவனுடைய அதிகாரம் நமக்கு கொடுக்கப்படும்படிக்கு தேவன் அருளிய பரிசுத்த வார்த்தையின் நன்றி பலிகள். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் ஒழிந்து போகாத அதிகாரமுள்ள உம்முடைய பரிசுத்த வேதத்திற்கு நன்றி. நீதியின் ராஜாவின் அதிகாரமுள்ள உம்முடைய பரிசுத்த வேதத்திற்கு நன்றி. ஜீவனுக்கேதுவான அதிகாரமுள்ள உம்முடைய பரிசுத்த வேதத்திற்கு நன்றி. ராஜ்யத்தை நிலைநிற்க பண்ணுகிற பரம அதிகாரமுள்ள உம்முடைய பரிசுத்த வேதத்திற்கு நன்றி. இருளிலிருந்து ஒளிக்கு மீட்டு கொள்ளுகிற அதிகாரமுள்ள உம்முடைய பரிசுத்த வேதத்திற்கு நன்றி. விசுவாசிக்கிறவர்களுக்குள்ளே பலன் கொடுக்கிற அதிகாரமுள்ள உம்முடைய பரிசுத்த வேதத்திற்கு நன்றி. தவறி போகாத அதிகாரம் பெற்ற இஸ்ரவேலின் வாக்குத்தத்தமான அதிகாரமுள்ள உம்முடைய பரிசுத்த வார்த்தைக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிற அதிகாரமுள்ள வாக்குத்தத்தமான உம்முடைய பரிசுத்த வார்த்தைக்கு நன்றி. புறஜாதிகளையும் சுவிசேஷத்தினாலே உடன் சுதந்திரருமாய் மாற்ற அதிகாரமுள்ள உம்முடைய பரிசுத்த வார்த்தைக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரத்திற்குள்ளாக்கும் தேவ வாக்குத்தத்தின் வாக்குத்தத்தத்தின் உடன் பங்காளிகளாக்குகிற அதிகாரமுள்ள உம்முடைய பரிசுத்த வார்த்தைக்கு நன்றி. அப்போஸ்தலரும் தீர்க்கதரிசிகளுக்கும் ரகசியங்களை வெளிப்படுத்துகிற அதிகாரமுள்ள உம்முடைய பரிசுத்த வார்த்தைக்கு நன்றி. உலகத்திலே எங்களை சுடர்களைப் போல பிரகாசிக்க பண்ணுகிற அதிகாரமுள்ள உம்முடைய பரிசுத்த வார்த்தைக்கு நன்றி. இந்த ஜீவனுக்கும் வரும் ஜீவனுக்கும் பிரயோஜனமுள்ள தேவ பக்தியை கொடுக்கிற அதிகாரமுள்ள உம்முடைய பரிசுத்த பிரமாணத்திற்கு நன்றி. கிருபையினின்று நாங்கள் விழாதபடிக்கு கிறிஸ்துவுடன் ஐக்கியப்படுத்துகிற அதிகாரமுள்ள உம்முடைய பரிசுத்த பிரமாணத்திற்கு நன்றி. தேவன் நமக்கு வைத்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க அதிகாரம் கொடுத்த உம்முடைய பரிசுத்த பிரமாணத்திற்கு நன்றி. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடம் பெறுவதற்கு அதிகாரம் கொடுக்கிற உம்முடைய பரிசுத்த பிரமாணத்திற்கு நன்றி. இருளில் உள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கான அதிகாரமுள்ள உம்முடைய பரிசுத்த பிரமாணத்திற்கு நன்றி. நம்முடைய இருதயங்களில் விடிவெள்ளி நட்சத்திரத்தை உதிக்க பண்ணுகிற அதிகாரமுள்ள உம்முடைய பரிசுத்த பிரமாணத்திற்கு நன்றி. சுய தோற்றமான பொருளை உடையதாயிராமல் பரிசுத்த ஆவியானவரின் அதிகாரம் பெற்ற உம்முடைய பரிசுத்த கட்டளைகளுக்கு நன்றி. புதிய வானத்தையும் புதிய பூமியையும் படைக்க அதிகாரமுள்ள உம்முடைய பரிசுத்த கட்டளைகளுக்கு நன்றி. பூரண கிருபையை நமக்குள்ளே கொண்டு வருகிற அதிகாரத்தை பெற்ற உம்முடைய பரிசுத்த கட்டளைகளுக்கு நன்றி. எங்களுடைய மனதை புதிதாக்கி மறுரூபப்படுத்தும் நன்மையான தேவ அதிகாரம் பெற்ற பரிசுத்த கட்டளைகளுக்கு நன்றி.
கடைசி நாளில் உலகத்தை நியாயம் தீர்க்க அதிகாரமுள்ள உம்முடைய பரிசுத்த கட்டளைகளுக்கு நன்றி. நித்திய ராஜாவை குறித்து கவிபாட வைக்கிற அதிகாரம் கொடுத்த உம்முடைய பரிசுத்த கட்டளைகளுக்கு நன்றி. நீதியின் மார்க்கத்தை அறிந்து கொள்ள நமக்கு அதிகாரம் தரும் அறிவை பெற்ற உம்முடைய பரிசுத்த கற்பனைக்கு நன்றி. அப்பத்தினால் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு எங்களை பிழைக்க வைக்கிற அதிகாரமுள்ள உம்முடைய பரிசுத்த கற்பனைகளுக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்படும்படி நிலைச்சிருக்கிற அதிகாரம் கொடுக்கிற உம்முடைய பரிசுத்த கற்பனைகளுக்கு நன்றி. கிறிஸ்துவின் நித்திய ராஜ்யத்தின் பிரவேசத்தை பரிபூர்ணமாய் கொடுக்க அதிகாரமுள்ள உம்முடைய பரிசுத்த கற்பனைக்கு நன்றி. தேவனுடைய நல் விசேஷங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள அதிகாரம் கொடுக்கிற உம்முடைய பரிசுத்த கற்பனைக்கு நன்றி. கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்ல எங்களுக்கு அதிகாரம் கொடுத்த சுவிசேஷமான பரிசுத்த கற்பனைக்கு நன்றி.